இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 31வது சங்கீதம் 19வது வசனம். உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்று இந்த வசனத்தில் வாசிக்கிறோம். தேவனுக்கு பயந்தவர்களுக்கும் தேவனை நம்புகிறவர்களுக்கும் ஆண்டவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை மிக பெரியது, மகா பெரியதாக இருக்கிறது. நம்முடைய திட்டங்களும் யோசனைகளும் நம்பிக்கைகளும் நம்மை குறித்து மிகவும் அற்பமானவைகளாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய திட்டம் பெரிதாக இருக்கிறது. தாவீது தன்னை குறித்து நினைக்கும்போது மிகவும் அற்பமாக தன்னை ஒரு மேய்ப்பனாக அவன் நினைத்தான். ஆனால் ஆண்டவர் அவனை குறித்த தேவனுடைய திட்டம் சமஸ்த இஸ்ரவேலுக்கும் அவனை ராஜாவாக கர்த்தர் முடிசூட்டி அவனை ஆசிர்வதித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். நீங்கள் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாக இருக்கிறது. ஒருவரும் அவைகளை விவரித்து சொல்ல முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள் என்று சங்கீதம் 40 வாசிக்கிறோம். நம்மை குறித்த தேவனுடைய திட்டங்கள் யோசனைகள் அநேகமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எதிர்பார்த்திராத அநேக திருப்பு முனைகளை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே வைத்திருக்கிறார். நம்ம அவைகளை உணர்ந்து கொள்ளாதபடிக்கு நம்ம காணப்படுகிறோம். ஆனால் தேவன் சகலத்தையும் அறிந்த தேவன், நம்முடைய வாழ்க்கைக்கான திட்டங்களை வைத்திருக்கிற தேவன், இந்த ப்ளூ பிரிண்ட் அவருடைய கையிலே இருக்கிறது. கர்த்தர் நம்ம எதிர்பார்த்திருக்கிற முடிவை நமக்கு கொடுக்கிற தேவன். நம்ம பேரில் அவர் வைத்திருக்கிற நினைவுகள் அவைகள் தீமைக்கல்ல, அவைகள் சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகள். நமக்கு சமாதானத்தை கொடுக்கும்படிக்கு, நமக்கு நன்மையான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்யும்படிக்கு கர்த்தர் காத்து கொண்டு இருக்கிற தேவனாக காணப்படுகிறார். நம்ம எதிர்பார்த்திராத ஆசீர்வாதங்களை நமக்கு அருளி செய்கிற தேவன். அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் செய்பவைகளை தேவனே அல்லாமல் இந்த உலக தோற்றம் முதல் ஒருவராலும் அதை உணர்ந்து கொள்ள முடியாது. ஒருவரும் அதை கேட்டதும் இல்லை, அவைகளை கண்டதும் இல்லை என்று ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் வாசிக்கிறோம். நம்மை குறித்து தேவனுடைய சித்தம், திட்டம், நோக்கம் பெரிதாக இருக்கிறது. அன்புள்ள ஆண்டவரே, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுப்புத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் எங்களுக்கான உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாக இருக்குது, அவைகள் எண்ணிக்கைக்கு அடங்காதவைகள். நாங்கள் உமக்கு காத்திருக்கிறோம். எங்களுக்காக நீர் செய்ய இருக்கிற காரியங்கள் மகா பெரியது என்று நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களுக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு பயந்து உம்மிடத்திலிருந்து காரியங்களை பெற்றுக்கொள்ள, நன்மைகளை பெற்றுக்கொள்ள வாஞ்சிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.